வானவர் புவி மானிடர் புகழ் பாடிட பிறந்தார். ஆமென். இயேசு கிறிஸ்து உனக்காகவும் எனக்காகவும் அவர் இந்த பூமியில பிறந்தார். ஆமென். நம்முடைய பாவங்களை மன்னிக்கும்படியாக, நம்முடைய அக்கிரமங்களை மன்னிக்கும்படியாக, நம்மளை பாவத்தின் அந்த கொடூரத்திலிருந்து நம்மளை நீக்கி, ஆமென், நம்மளுக்கு ஒரு சமாதானத்தை சந்தோஷத்தை கொடுக்கும்படியாக இயேசு இந்த பூமியில மனுஷ அவதாரம் எடுத்து வந்தார். ஆமென். இன்னைக்கு இயேசு கிறிஸ்து உங்களுக்காகவும் எனக்காகவும் பிறந்திருக்கிறார். அவர் நீங்க விசுவாசிங்க இருப்பீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில ஆண்டவர் பெரிய மாற்றத்தை அவர் உண்டாக்க போதுமானவராக இருக்கிறார். ஆமென். மனுஷனுடைய பாவம் இந்த பூமியில மன்னிக்கப்படணும்னா அப்படின்னா நீங்க பரிகாரம் செலுத்துவதனால இல்லை, ஏதோ ஒரு சா- சாங்கிய சம்பிரதாயம் செய்யறதுனால மாறாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நீங்கள் விசுவாசிக்கும் போது உங்க வாழ்க்கையில இருக்கிற பாவங்கள் சாபங்கள் நீங்கி உங்களுக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்க தேவன் போதுமானவராக இருக்கிறார். ஆமென். இந்த இயேசுவை நீங்க விசுவாசிங்க, கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணுவாராக. ஆமென்.